சிதம்பரத்திலுள்ள ஓர் சிறிய கிராமம். அங்கே வாழ்ந்தனர் திருநீலகண்ட நாயனார். அவர் குயவர் குலத்தில் பிறந்தவர். களிமண் கொண்டு ஓடுகளை வடித்து விற்பதையே தொழிலாக கொண்டிருந்தார். ஆனால் அவரது வாழ்க்கையின் பிரதான குறிக்கோள் வேறு. அவர் ஒரு தீவிர சிவபக்தர். திருவோடுகளை மண் ஓடுகள் வடித்து அவற்றை சிவனடியார்களுக்கு இலவசமாக வழங்குவதை வாழ்க்கையின் முக்கிய பகுதியாக கருதியிருந்தார். திருநீலகண்டம் அவரது பக்தி. திருநீலகண்டம் திருநீலகண்டம் என வழிபட்டார். இதனால் அவருக்கு திருநீலகண்ட நாயனார் என்று பெயர் நிலை பெற்றது. அவரது மனைவியும் அவருக்கு இணையான பக்தியாளர். அவர்களுடைய வாழ்க்கை மிக அமைதியாகச் சென்று கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு தவறு நடந்தது. அவனுடைய ஒரு தவறு வாழ்க்கையில் மாற்றம். நண்பர்கள் அழைத்ததால் அவர் ஒரு வேசியிடம் சென்று வந்தார். இதை அவரது மனைவிக்கு தெரிய வந்தது. ஆனால் அவள் கோபம் கொள்ளவில்லை, எதுவும் சொல்லவில்லை. ஆனால் ஒரே ஒரு தீர்மானம் கொண்டாள். இனி கணவன் தன்னை தீண்டக்கூடாது. அன்றிரவு திருநீலகண்ட நாயனார் தனது மனைவியிடம் சென்றார். ஆனால் மனைவி, நீர் எம்மை தீண்டினால் திருநீலகண்டம் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் மின்னல் போல அவர் மனதை தாக்கின. நான் திருநீலகண்டம் என வழிபடும் இறைவன் மீது ஆணையிட்டு இனி என் மனைவியை மட்டுமல்ல வேறு எந்த மகளிரையும் தீண்டாமல் இருப்பேன் என்று முடிவெடுத்தார். அந்த நாள் முதல் அவர் தவம் புரிந்தார். தன்னுடைய ஐம்புலன்களை கட்டுப்படுத்தினார். அவரது வாழ்க்கை முழுவதும் பக்தியில் மூழ்கியது. சோதனை நேரம். சிவபெருமான் அவரை சோதிக்கிறார். ஆண்டுகள் கடந்தன. அவர்களது முதுமை காலம் வந்தது. சிவபெருமான் அவரை உலகத்திற்கு திருவிளையாடலாக சோதிக்க தீர்மானித்தார். ஒரு நாள் சிவபெருமான் ஒரு சிவயோகி ஆக மாறி அவருடைய வீட்டிற்கு வந்தார். அவர், நீலகண்டா, இந்த ஓடை மிகவும் அபூர்வமானது. இதை பாதுகாத்து வை, பிறகு வந்து கேட்டால் கொடு என்று கூறினார். நீலகண்டர் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். சில நாட்கள் கழித்து சிவயோகி திரும்பி வந்து, நீலகண்டா, அந்த ஓட்டை கொடு என்று கேட்டார். ஆனால் திருநீலகண்ட நாயனார் ஓட்டை இருக்கும் இடத்தை பார்த்தார். அது காணாமல் போயிருந்தது.
நீலகண்ட நாயனார் மிகவும் கவலைப்பட்டார். ஆனால் அவர் உண்மையை மட்டுமே சொன்னார். ஐயா, ஓடை காணவில்லை. சிவயோகி கோபமடைந்தார். உன் நேர்மையைக் காட்ட நீ மனைவியுடன் பொற்றாமரை தடாகத்தில் மூழ்கி வர வேண்டும் என்று கூறினார். அவையின் அனுமதியுடன் நீலகண்டர் தனது மனைவியுடன் மூங்கில் குச்சி ஒன்றை பிடித்துக்கொண்டு நீரில் மூழ்கினார். மகா அதிசயம்! அவர்கள் நீரிலிருந்து எழுந்தபோது அவர்கள் இருவரும் இளமை அடைந்திருந்தனர். முதுமை நீங்கி இளமையான வடிவத்தில் பிரகாசித்தனர். அங்கு சிவபெருமான் தோன்றி அவர்களது பக்தியைப் போற்றி, நீங்கள் இருவரும் என் உத்தம பக்தர்கள். உங்கள் வாழ்க்கை எந்நாளும் இளமையுடன் ஆனந்தமாய் அமையட்டும் என்று அருள் செய்தார். இந்த உண்மைச் சம்பவம் திருநீலகண்ட நாயனாரின் புத்திமதியான சிந்தனை, பக்தியின் மேன்மை மற்றும் தர்மநெறி என்பவற்றை உலகுக்கு எடுத்துக் காட்டியது. நேர்மையும் பக்தியும் தர்மநெறியும் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த கதையால் உணரலாம்.